Praise the Lord. அதிசயமானவருக்கு அடுத்தது ஆலோசனை கர்த்தர். ஆலோசனை கர்த்தர். பொதுவாக தாய் தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. ஆசிரியர்கள் தங்கள் மாணவர்களுக்கு மாணவியருக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. நண்பர்கள் நண்பர்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க. முதியவர்கள் இளைஞருக்கு அல்ல பேர பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. டாக்டர்ஸ் வியாதியஸ்தர்களாக வர்றவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் உலக பிரகாரமான ஆலோசனைகள், சரீரத்துக்குரிய ஆலோசனைகள். ஆனா அதே நேரத்துல நம்முடைய ஆவி ஆத்மாக்குரிய ஆலோசனை கொடுப்பது தேவன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆலோசனை கர்த்தர் கேட்கிற எல்லாருக்கும் அவர் ஆலோசனை தருவாராம். சங்கீதம் பதினாறு ஏழு, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். ஆலோசனை ஆண்டவர் தரும்போது என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும் என்று சொல்லி சங்கீதக்காரன் இந்த வசனத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். லூக்கா ஏழு முப்பதுல என்ன வாசிக்கிறோம்னா, தங்களுக்கு கேடுண்டாக இந்த ஆலோசனைகள் எல்லாம் தள்ளினார்களாம். வாசிக்கிறேன், லூக்கா ஏழு முப்பது, பரிசேயரும் நியாய சாஸ்திரிகளுமோ அவனாலே ஞான ஸ்நானம் பெறாமல் தங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். கேடு உண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். நல்ல ஆலோசனை கொடுக்கும்போது அதை எடுத்துக்கொள்ளும் போது கேடு அல்ல, நன்மையே உண்டாகத்தக்கதாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க. நீதிமொழிகள் பத்தொன்பது இருபதுல வாசிக்கிறோம், உன் அந்திம காலத்தில், அந்திம காலத்துல நீ நன்றாக இருப்பதற்கு ஆலோசனையை கேட்டுக்கொள். வாலிப பிள்ளையா இருக்கும்போது சொல்லுவாங்க, நல்ல பிள்ளையாரு படி. ஆனா அந்த நாட்கள் அந்த ஆலோசனையை எடுக்காம படிக்காம இருக்கும்போது ரிசல்ட்டு ஃபெயில் ஆயிரும், வேலை கிடைக்காது, கஷ்டப்பட வேண்டிய காலம் இருக்கும். நான் ஒரு முறை ஆட்டோவில் போகும்போது ஒரு வயதான ஆட்டோ, ஆட்டோ மேன் ஆட்டோ ஓடும் போதே இருமிட்டே இருந்தார். ஐயா என்ன இவ்வளோ இருமுறீங்கன்னு சொல்லும்போது என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நான் வாலிப பையனாக்கும் போதே சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சேம்மா, எங்க அப்பா அம்மா எவ்வளவோ ஆலோசனை சொன்னாங்க, நான் கேட்கல. இப்ப இந்த அந்திம காலத்துல நான் கஷ்டப்படுறேன், ராத்திரி தூக்கம் இல்லை, இருமி இருமி வேதனைப்படுகிறேன். இந்த நாட்கள் அந்திம காலத்துல நம்ம நன்றாய் இருப்பதற்கு இப்பொழுது சொல்லப்படுற ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வோம். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, இந்த நியாய பிரமாண புஸ்தகம் உன் வாயிலிருந்து நீங்காதிருப்பதாக. நியாய பிரமாண புஸ்தகம் எது? நம்ம கையில இருக்கிற வேத புஸ்தகம். இதுல சொல்லப்படுற ஆலோசனைகளை நம்ம ஏற்றுக்கொண்டு நடக்கும்போது புத்திமானாய் ஞானவானாய் இருப்பாய் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு உறுதிப்படுத்துறதை பார்க்கிறோம். அதனால இந்த நாட்கள்ல ஆலோசனை கர்த்தர் நமக்கு வேதத்தின் மூலமாக தர்ற வசனங்களை ஏற்றுக்கொண்டு நம்ம சந்தோஷமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, பிறருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வாழ்வோம். ஒரு குடும்பம், நானும் என்னுடைய கணவனுமாக சேர்ந்து அவங்களை எவ்வளோ ஆலோசனை கொடுத்தோம். கணவன் தனியாக, மனைவி தனியாக, இருவரையும் சேர்த்து வைத்து ஆலோசனை கொடுத்தோம். அவர்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ரெண்டு பேரும் தனியாகவே பிரிந்து வாழ்ந்து இப்பொழுது மரித்தும் போனாங்க. தங்களுக்கு கேடு உண்டாக ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளலை. அதே நேரத்துல ஒரே மகள் அவங்களுக்கு, அந்த மகளும் ஊழியம் செய்துட்டு இருந்தா. வாலிப பிள்ளை, வேலை செய்து ஓய்வு நேரங்களில் ஊழியம் செய்வா. அப்படி ஒரு முறை ஊழியத்துக்கு போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி அந்த ஆக்சிடென்ட்ல நிறைய பேர் மரித்து போயிட்டாங்க வேன்ல. அவளும் உண்டு. அந்த குடும்பத்தையும் நாங்கள் சந்தித்து ரொம்ப சோர்ந்து போய் கண்ணீர்ல இருந்தாங்க, கண்ணீர்ல இருந்தாங்க. ஆனா நாங்க கொடுத்த ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டு அந்த தாய் விசேஷமாக, ஒரு பிள்ளை எனக்கு இருந்தா அவ மரித்து போனா, ஆனா இன்னைக்கு அநேக பிள்ளைகளுக்கு நான் தாயாக்குறேன்னு சொல்லி ஊழியத்தை நிறைவேற்றி நிறைய வாலிப பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுக்கிற மகளாக மாறி இன்றைக்கு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை தன்னுடைய துக்கத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு, எனக்கு ஒன்றும் வேண்டாம்னு சொல்லி அவங்க திரும்பி போயிருந்தாங்கன்னா அந்த துக்கத்திலேயே அழிந்து போயிருப்பாங்க. உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாயிராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்ற வசனத்தின்படி இந்த வேதத்தை அவங்க ஆலோசனையாக ஏற்றுக்கொண்டு, வேதத்தில் சொல்லப்பட்ட காரியங்களை ஆலோசனையாக ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஆலோசனை கர்த்தர் சொல்லுகிற காரியத்தை நம்ம ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வோமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனை உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.